ஒன் ஆஃப் the famous யூடியூபரான angry rantman அவர்கள் இப்போ உயிரிழந்திருக்காரு. அண்ட் அவர் உயிரிழந்ததுக்கு காரணம் ஹார்ட் அட்டாக் தான். ரொம்ப ரீசெண்டாக தான் அவருக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணப்பட்டிருந்துச்சு. அண்ட் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ண காரணத்தினால அவருக்கு மல்டிபிள் ஆர்கன்ஸ் ஃபெயிலியரும் ஆயிருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம அவருக்கு 2 கிட்னியும் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ரீசெண்டாக அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தனால தான் அவர் வந்து இப்போ இறந்தும் போயிருந்திருக்காரு. Angry rantman அவர்கள் அவரோட ரிவ்யூக்கு தான் வந்து ரொம்ப ஃபேமஸான நபராக இருந்தாரு. அண்ட் அவரோட ரிவ்யூஸ் எல்லாமே வந்து ரெகுலரா இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா தான் எல்லா ரிவ்யூவும் கொடுத்துட்டு இருந்தாரு. அவரோட மூவி ரிவ்யூஸ் எல்லாமே வந்து செல்ஃபி ரிவ்யூவா இருக்கும். அண்ட் செல்ஃபி ரிவ்யூவா மட்டும் இல்லாமல் எல்லா ரிவ்யூமே வந்து ரொம்ப கோவமா தான் வந்து அவர் ரிவ்யூவும் பண்ணியிருந்திருப்பாரு. அண்ட் our review மட்டும் இல்லாம அவர் எந்த வீடியோ போட்டாலும் அந்த வீடியோல வந்து அவர் ரொம்ப கோவமாவும் ரொம்ப சத்தமாவும் தான் அவர் பேசிட்டு இருப்பாரு. Angry rantman அவர்கள் ரொம்ப வித்தியாசமா தான் அவரோட வீடியோஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. எல்லாருமே வந்து ஒரு சிரிப்பான விஷயத்த ரொம்ப காமெடியா சொன்னா, இவர் அதே சிரிப்பான விஷயத்த ரொம்ப கோவமா சொல்லி மித்தவங்கள பயங்கரமா என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் இப்போ இவரோட இழப்பு எல்லாத்துக்குமே வந்து மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
நீங்கள் என்ன மட்டன் பிரியாணி சாப்பிட்றா தவறில்லை. அவன் வந்து 23 வயசு, ஜிம்மில் திருமணம் ஆகணும்ன்ட்டு பிளான் பண்ணி ஜிம்மில் ஆத்திரமாக பண்ணும்பொழுது பண்ணிட்டு கொண்டு இருக்கும்பொழுது அவங்க இறந்துட்டாங்க. ஒன்றுமே காப்பாற்ற முடியவில்லை. டயபெட்டிக் பேஷண்ட் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க ஃப்ரூட்ஸே சாப்பிடக்கூடாதுன்ட்டு. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, புகைப்பிடிப்பதை தவிர்ப்பதல்ல, புகைப்பிடிப்பது கிட்ட கூட போகக்கூடாது. மது அருந்துவதை தவிர்த்து விட்டால் நல்லது. ஒரு நாளைக்கு 5 கிராமுக்கு மேலே உப்பு சாப்பிடக்கூடாது. இந்த எண்ணெய் வெளியில் வைத்து உறையவில்லையோ, ஃபார் எக்ஸாம்பிள் சூரியகாந்தி எண்ணெய், நல்லெண்ணெய் என்ற பெயருக்கு ஏற்றவாறு இப்போ மிக முக்கியமாக அரிசி தவிட்டிலிருந்து எடுக்கின்ற எண்ணெய் கொலஸ்ட்ராலை கூட்டுவதில்லை, கொலஸ்ட்ராலை குறைக்கின்ற சக்தியும் இந்த எண்ணெய்களுக்கு உண்டு. நல்ல கொலஸ்ட்ரால், இந்த HDL cholesterol, அது உணவிலோ மருந்திலோ கிடையாது. ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் அவங்க யூஸ் பண்ணுறது trans fatty acid. Trans fatty acid is the worst. Good cholesterol, bad triglyceride, அதை விட சாப்பிட்றது எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் கெட்ட கொலஸ்ட்ரால் எப்போ தெரியுமா கூடும்? நீ மனதே அமைதி இல்லாமல் டென்ஷனாக இருந்து.